Find the missing நம்பர்னு கேட்டு two A eleven, four D thirteen, twelve G seventeen கேட்டு நெக்ஸ்ட் என்ன வரும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதே மாதிரி சம்லாம் அஞ்சே செகண்ட்ல சால்வ் பண்ணலாம். கவனிங்க. இங்க என்ன கொடுத்துருக்காங்க? டூ ஏ லெவன் கொடுத்துருக்காங்க, இங்க ஃபோர் டி தேர்ட்டின் கொடுத்துருக்காங்க, இங்க டுவெல் ஜி செவன்டீன் கொடுத்துருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன வரும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ நல்லா பாருங்க, நமக்கு இங்க டுவெல் கூட என்ன மல்டிப்ளை பண்ணா ஃபோர் கிடைக்கும்? டூ. ஓகேவா? அப்போ ஃபோர் கூட என்ன மல்டிப்ளை பண்ணா நமக்கு டுவெல் கிடைக்கும்? த்ரீ. அப்பதான் ஃபோர் த்ரீ சார் டுவெல் கிடைக்கும். அப்ப இங்க ரெண்டு மூணுனா அப்ப நமக்கு அடுத்து என்ன நம்பர் வரும்? ஃபோர். அப்ப twelve four are forty eight. இப்போ ஆப்ஷன் பாத்தீங்கன்னா நமக்கு மூணு ஆப்ஷன் இருக்கு. அப்ப சி ஆப்ஷன்ன்றது போயிடும். ஓகேவா? இப்போ லெட்டர் நல்லா கவனிங்க. இங்க ஏடி ஜின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பொசிஷன் பாத்தீங்கன்னா இது ஃபர்ஸ்ட், இது ஃபோர்த்து, இது செவன்த்துன்னு சொல்லலாம். அப்ப ஒன் வந்து எப்படி ஃபோரா மாறிச்சு? பிளஸ் த்ரீ வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஃபோர் எப்படி செவனா மாறிச்சு? பிளஸ் த்ரீ வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அப்ப செவன் கூட த்ரீ ஆட் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்? டென்ன்றது கிடைக்கும். அப்ப டென் ஈக்குவலான லெட்டர் என்னது நமக்கு? ஜே. ஓகேவா? ஜே கிடைக்குமா? அப்ப option B is the right answer. Option B is the right answer. Sir, அப்ப இந்த டுவெண்ட்டி த்ரீ எப்படி சார் வந்துச்சு கேட்டீங்க அப்படின்னா, இங்க பதினொன்னு இருக்கு, என்ன பண்ணா பதிமூணு கிடைக்கும்? ரெண்டு. இங்க பதிமூணு இருக்கு, என்ன பண்ணா பதினேழு கிடைக்கும்? நாலு. இப்ப இங்க பதினேழு இருக்கு, அப்ப என்ன பண்ணா இருபத்தி மூணு கிடைக்கும்? ஆறு. அப்படின்னு பண்ணீங்கன்னா எனக்கு இருபத்தி மூணு கிடைக்கும். ஓகேவா? ஸோ அப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பேட்டர்ன் யூஸ் பண்ணி தான் இந்த ஆன்சர் வந்துருக்கு. இப்போ ஹோம்ஒர்க் சம் இருக்கும், கவனிங்க. அப்போ இந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்ன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த ட்ரிக் பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்த சூப்பரான ட்ரிக்ல சந்திப்போம். பாய்.